படியேழ பின் ரகசியத்தை அறிய வேணோ என்று பார்ப்புகழோம் அம்மை பார்வதியார் கைலாசத்தில் அமர்ந்திருந்தாள்.
சொல்லி
பார்வதி அம்மா நீட்டினக்கான் முடக்கவில்லை.
கமகமக நிமிரவில்லை.
ஏன் என்று கேட்கல, எடுத்த முகம் பார்க்கல, மௌனமா இருக்கிறார்.
ஆமா,
படியிழந்த பகவான் கைலாசம் வருகிறார்.
வருகிறார்.
கைலாசம் வாரபோது பார்வதி என்னைக்கு ஓடி வந்து உபசரணை செய்வாள்.
வாரபோது அந்த பொழுதானது இருக்கிறார்.
மௌனமாக இருக்கிறார். சிவனை வாரும் என்று சொல்லவில்லை, மௌனமாக இருக்கிறார்.
வரவேற்க நிற்கவில்லை. ஆமா, இருந்தபோது
மௌனமாக இருந்த போது பார்வதியை பார்த்து பகவான் நினைக்கிறார், என்னடா அம்மா என்னைக்கும் பார்வதி ஓடி வருவாளே, ஆமா என்று பகவான் பக்கத்திலே வருகிறார்.
ஆமா நேர பகவான் பக்கத்துல வர்றார். எம்மா பார்வதி உபசனைகள்லாம் செய்வாள் என்ற பொழுது மௌனமாக இருக்கிறாள். வருகிறாள்.
பார்வதியை பார்த்து என்ன கேட்கிறார்?
என்ன
ஏண்டி பெண்ணை பார்வதியே, ஏண்டி பெண்ணை பார்வதியே, ஏண்டி பெண்ணை பார்வதியே, பார்வதியே,
ஏண்டி பெண்ணை பார்வதியே, ஏண்டி பெண்ணை பார்வதியே, ஏண்டி பெண்ணை பார்வதியே, பார்வதியே.
மௌனமாக இருக்கிறாயே மங்கை சக்தி பார்வதியே, அமைதியாக இருக்கிறாயே ஆதிவர சக்தியே, என்னல்லவ கேட்டிடுவார் கேட்டிடுவாள். பகவான் வருகிறார்.
ஏம்மா பார்வதி, என்றைக்கு ஓடி வருவேம்மா, உபசனைகள்லாம் செய்வியே, என்ற பொழுது மௌனமாக இருக்கே, என்ன நடந்தது?
சுவாமி, ஆமா ஆமா சுவாமி, அதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் எங்கே சென்று விட்டு வருகிறீர்?
ஏம்மா பார்வதி, அன்றாடம் போல எல்லா ஜீவராசிகளுக்கும் பணியிழந்து விட்டு வரும்.
என்ன படியிழந்து விட்டு வருகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய படியிழப்பில் பட்டினி இல்லை.
ஆமா, பட்டினி கிடையாது பார்வதி.
அப்படியா?
ஆமா,
அப்படி பட்டினியாக இருக்குமானால் படியிழப்பை இன்றோடு நீங்கள் நிறுத்திவிட வேண்டும்.
ஆனால் அப்படி ஆகட்டும் பார்வதி. ஆனால் நான் பணியிழந்து வந்தால் உனக்கு மூன்று சாபங்கள் உண்டு, சம்மதமா
சரி, ஆஹா, சம்மதம் என்று சொல்ல பகவானும் பார்வதி முப்பத்தி முக்கோடி சபையிலேயே வருகிறார்.
சொல்ல வருகிறார்.
சிமிழை திறந்து காட்ட வேண்டும் என்று எப்படி செய்தாள்?
வேணும் என்று எப்படியம்மா?
சிங்கன் வாழை இளையறுத்தாள், சிங்கன் வாழை இளையறுத்தாள், சிங்கன் வாழை இளையறுத்தாள், இளையறுத்தாள்.
இளையருதா
செப்பமுள்ள பார்வதியாள், பார்வதியாள்.
முந்தானே முடித்தவள் தாள் சிமிழ் கூட்டை தான் திறந்தாள். இளையதிலே ஊறவிட்டாள். செப்பமுள்ள பார்வதியாள் பார்வதியாள்
பார்வதியா
சிவனாரிக்கு காட்டுவாளா காட்டுவாளா. பார்வதி சிங்கவாளை இலையறுத்தாள்.
எங்க இருக்கிறாமா?
சிங்கவாளை இலையறுத்து பார்வதி சிமிழ்கோட்டை திறந்து அந்த இலையிலேயே ஊற விடுகிறார்.
அடுத்து ஆஹா, நேரம் என்னாச்சுமா?
ஊற விடக்கூடிய நேரம் எறும்பு என்னாச்சு? எறும்புகள் இருக்கிறதா இல்லையா?
ஆஹா,
அந்த எறும்புகளானது இறைவனுடைய அருளாலே அது என்ன செய்கிறது?
எறும்புகளானது என்ன
தினையரிசி கௌரி கொள் கவி கொள் சுத்தி சுத்தி வருகோதையா
கொள்கு கொள்கு திணையரிசி கவ்வி கொள்கு
கவி கொண்டே
சுத்தி சுத்தி வருகோதியா
சுழ சுழ வருகோதையா வருகோதையா வருகோதையா.
அது வருகோதையா
திரையரிசி கவி கொண்டே கவி கொண்டே கவி கொண்டே. அப்படி அந்த இரண்டு சிற்றெரும்புகளும் தன்னுடைய வாயிலை திரையரிசி கவ்விக்கொண்டு அப்படி சுற்றி சுத்தி வருகிறார்.
தம்மிக்கொண்டு அந்த சுத்தி சுத்தி வருதுமா?
பார்வதி பார்க்கிறா, என்னடா சிவபெருமான் எப்படி படி இழந்திருக்க முடியும்?
ஆஹா, தெரியவில்லையம்மா.
சிற்றெரும்புகள் இருந்தது எக்களுக்குள், எக்களுக்குள் இருந்த சிமிழுக்குள் எப்படி ஈசன் படி இழந்திருப்பார் என்று பரிதவித்து பகவானுடைய காலிலே விழுகிறார்.
எங்களுக்குள்ளே ஆஹா என்று சொல்லி பார்வதி அம்மா விழுகிறா விழுகிறா.
காலிலே விழுந்து என்ன செய்கிறார்?
என்ன என்னம்மா?
சுவாமி, அறியாமல் செய்த குற்றம் ஆதி சிவனை பொறுக்க வேணும்.
அறியாமல் செய்த குற்றம் ஆதி சிவனை பொறுக்க வேணும்.
பார்வதியால் செய்த குற்றம் பரமசிவா பொறுக்க வேணும்.
பார்வதியால் செய்த குற்றம் பரமசிவா பொறுக்க வேணும்.
உமைய வள்ளல் செய்த குற்றம் உடையவனை பொறுக்க வேணும்.
உமையவெல்லாம் செய்த குற்றம் உமையவரே பொறுக்க வேணும்.
ஐயா பகவானே பகவானே அடியே தவறை மன்னித்து.
ஆகா வானே ஐயா பகவானே பகவானே அடியல் தவறை மன்னிப்பீ ஐயா பகவானே பகவானே அடியவள் தப்பை மன்னிப்பீ.
ஓஹோ ஆமையா ஓகோ ஆமையா. ஐயா பகவானே, அறிந்தும் அறியாமல் அடியாள் சிறு தவறை செய்துவிட்டேன்.
என்ன பார்வதி? ஆமா, என்ன
சுவாமி, பார்வதி செய்த குற்றத்தை நீங்க தான் மன்னிக்கணும்.
அப்படி? எம்மா பார்வதி, என் பணியில் போய் பரிசோதித்த காரணத்தினாலே மொத்தம் உனக்கு மூன்று சாபங்கள் உண்டு பார்வதி.
என்ன? சரி சுவாமி, மன்னிப்பென்பது எனக்கு கிடையாதா?
என்ன? மன்னிப்பே கிடையாது பார்வதி.
அப்படியா அப்படியா என்று பகவானுடைய படியளப்பை பரிசோதித்த காரணத்தினாலே பகவான் என்ன சாபம் கொடுக்கிறார்?
மூன்று சாபங்கள் உண்டு. ஆமா, காரணத்தினாலே என்ன?
தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும் அம்மா. மரணல்ல ஜென்மத்திலே மாலையிட நான் வருவேன். பேச்சியாக நீ பிறந்த பிணங்கள் எல்லாம் தின்றிடுவா. அசே நல்ல காளிகளாய் காளிகளாய் நீ வேறப்பாய் பார்வதியே.
காளிகளாய் காளிகளாய் நல்ல காளிகளாய் காளிகளாய் வீரப்பாய் பார்வதியே.
அப்படி பகவான் என்ன சொல்கிறார்?
ஏமா பார்வதி, என் பரியலப்பை பரிசோதித்த காரணத்தினாலே உனக்கு முதல் சாபம் தக்கராஜனுக்கு மகளாக பிறக்கும்.
சரி, என்ன? சரி,
இரண்டாவது சாபம் சுடுகாட்டிலே பேச்சியாக பிறந்து ரத்தமும் பிணமும் சாப்பிடும்.
அப்படியா?
மூன்றாவது சாபம் அஷ்டகாளி எட்டு பேர்களாக பிறக்கும்.
சரி என்று பகவான் பார்வதிக்கு சாபத்தை கொடுத்தார்.
கொடுக்க
அன்று பொழுது முடிகிறது, மறுநாள் பொழுது உதயமாகிறது. பகவான் என்ன செய்தார்?
அன்றாடம் போல பணியிறக்க போறாருமா.
சரி, வர்றா.
பார்வதி அம்மா நேர பக்கத்துல வர்றான். பகவானை பார்த்து என்ன கேட்கிறான்?
பகவானி, தாங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
என்ன படியிறக்க போறேன் பார்வதி.
படியிழக்க செல்கிறீங்களா?
ஆமா.
ஐயா பகவானி, படியிழக்க போனா நான் உங்களோடு வர்றேனே.
என்ன ஏம்மா பார்வதி, படியிழப்பது ஈஸ்வரோட வேலை.
சரி, அப்படியா?
நான் சென்று படியிழந்து வருகிறேன். ஆமா,
அப்படின்னு சொன்னால் படியிழக்க உங்களோடு நான் வர முடியாது சுவாமி.
வர வேண்டாம் பார்வதி. என்ன
அப்படி நான் படியிழக்க வராவில்லை, கைலாசத்தில் இருக்க வேணும்னா நீங்க எனக்கு என்ன தரணும் தெரியுமா?
வேணும்னா என்ன?
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் ஐயா.
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் ஐயா.
நாமடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேணும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேண்டும் ஐயா.
நான் கையில் வைத்து விளையாட
விளையாட
கண்மணியோ வேணும் ஐயா. ஐயா பகவானே, நான் கைலாசத்தில் இருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை வேணும்.
என்ன? கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை வேணும்.
ஆமா.
ஏமா பார்வதி, ஏற்கனவே உனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குதம்மா.
என்ன? ஆமா
ஆனை போல ஒருத்தனும் அழகாட்டு ஒருத்தனும்.
சுவாமி, ஆனை போல இருந்தாலும் என் பக்கத்துல இருக்காதா?
என்ன? இல்லை இல்லையம்மா, ஆத்தங்கரை குளத்தங்கரை,
அப்போ மூத்த மகன் விநாயகர் பெருமான் எங்க இருக்கிறான்?
ஆத்தங்கரை குளத்தங்கரையில இருக்கிறாருமா. பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டாண்ட்ல இருக்கிறாரு.
சரி, ஓஹோ, ஆமா, இளைய மகன் எங்க இருக்கிறார்?
அவர் இல்லாத இடமே கிடையாது. மலைக்கு மேல இருக்கிறார்.
வள்ளி மணம் முடித்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனாக இருக்கிறார். ஆகையாலே எனக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தும் மரணில்லை, இல்லாமல் மரணில்லை.
ஆமா, என்ன
சுவாமி, ஆகையாலே எனக்கு கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை வேணும்.
அம்மா பார்வதி அம்மா குழந்தை வரம் கேட்கிறாங்களே, எப்படிப்பட்ட குழந்தையை கேட்கிறார்?
ஆமா, சாதாரண குழந்தையை கேட்கல.
அப்போ
அவன் எப்படிப்பட்ட குழந்தை கேட்கிறா?
எப்படி அம்மா?
ஐயா பகவானே, கணவன் இல்லா பிள்ளை வரும்
என்ன? ஓ
பார்வதியாள் வேணும் என்றார். புருஷன் இல்லா புத்திரனும் பார்வதியாள் வேணும். யா கணவன் இல்லா கை கோழந்தை கை கோள் பார்வதியாள் எனக்கு வேணும். சுவாமி, எனக்கு கணவன் இல்லாத கை குழந்தைதான் வேணும்.
ஆமா ஏமா பார்வதி, எப்படி ஒரு குழந்தையை கேட்கிறியம்மா?
சுவாமி என்ன?
இந்த குழந்தையை நான் உனக்கு கொடுத்தா வெகுகாலம் உங்ககிட்ட இருக்க மாட்டேன்.
ஆமா, சரி. ஓஹோ, அப்படின்னா
இந்த குழந்தையால ரொம்ப பிரச்சனை எல்லாம் வரும்மா.
ஓ
அதனால உனக்கு அந்த குழந்தையை வேண்டாம் பார்வதி.
அப்படியா?
ஆமா.
பார்வதி கேட்பாங்களா?
என்ன?
அது எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை.
ஆமா ஏமா பார்வதி, உனக்கு அந்த குழந்தை வரம் வேண்டும் என்று சொன்னால் வடகைலாசபுரத்திலே ஆயிரம் கால் மணிமண்டபம்.
ஆஹா, சரி. ஆயிரம் நாள் மணி மண்டபம்.
ஆமா, அங்கே முப்பத்தி ரெண்டாவது தூணுக்கு அருகே தூண்டாத மணி விளக்கு அப்படி சுடர் விட்டு எரியும்.
சரி, ஆகட்டும்.
அங்கு சென்று உன் முந்தானை வைத்து நீ தவத்தை செய்தால் நீ கேட்டபடி அழகான குழந்தைகள் கிடைக்கும்
செய்தால் என்று பகவான் சொன்ன போது பார்வதி குழந்தை வரம் வாங்க வேண்டும் என்று அவள் எப்படி வருகிறாள்?
என்று. எப்படியம்மா?
நீரா அடிபட்டோடத்த வாராளி பார்வதியாள்.
நீராடி பட்டோடுத்து வாராளே பார்வதியா, கட்டி
சேலையவள் வரைஞ்சி கட்டி சேலையவள் பார்வதி செந்தூர திலகம் வைத்தாள்.
வரைஞ்சி கட்டி அவள் இளையவள் வரைஞ்சி கட்டி இளையவள் வரைஞ்சி கட்டி செந்தூரத்தால் திலகம் வைத்தார்.
ஆமா, வடகைலாசபுரம் மதியில வாராளி பார்வதியாள்.
வடகைலாசபுரமதியிலே வாராளே பார்வதியா,
வடகைலாசபுரம் மதியிலே வாராளி பார்வதியாள்.
வடகைலாசபுரமதியிலே வாராளே பார்வதியா,
அங்கே தோன்றாத மணி விளக்கே சுடர் வீட்டு எரியுதையா.
ஏ மணி விளக்கு அங்கே தூங்காத மணி விளக்கு
மணி விளக்கே
சுடர் விட்டு எரியுதையா விளக்கு
நல்ல அசையாத மணி விளக்கு அசைந்து அங்கே எரியுதையா. பார்த்தாளே பார்வதியாள், குழந்தை வரமோ வாங்க வேணும் வாங்க வேணும் என்று சொல்லி வாராளே.
வேணோ வேணோ
பார்வதி நீராடினாள், பட்டுடுத்தாள், சேலை வரிஞ்சு கட்டி செந்தூர திலகம் வைத்து.
சரி, வடகைலாசபுரத்துக்கு வருகிறார்.
சரி, அதிலே முப்பத்தி இரண்டாவது தூணிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
அங்கே ஆயிரம் கால் மணிமண்டபம்.
பார்வதி மணி சீதா அம்மா முந்தானை பட்டை விரித்தாள், மூடிய கண்ணை திறக்காமல் அரகரா அரணை என்றாள்.
நேர அது பக்கத்துல வர்றாம்மா. முந்தானை இருந்து தவம் இருக்கிறோம். சரி, திறக்காமல் சிவசிவா சிவனே என்ற.
சரி, பன்னிரண்டு வருடங்களாக ஆதி சிவனை நோக்கி பார்வதி உண்ணாமல் உறங்காமல் உமாமகேஸ்வரன் நினைத்து தவம் இருந்தார்.
ஆமா, இருந்தால் இருந்தால் இருக்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் பாரதியம்மா பாவம்மா, பன்னெண்டு ஆண்டுகாலம் கஷ்டப்பட்டு தவா இருக்கிறாங்க, அவருக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று பகவான் என்னமா செய்கிறார்?
இப்படி தவம் இருக்கும் பொழுது சிவபெருமான் நினைத்தார். ஆமா, இருக்கிறாளே. சரி, பார்வதிக்கு வரம் கொடுக்க சொல்லி பகவான் பார்வதிக்கு தெரியாமலே வருகிறார்.
வருகிறார்.
வந்து என்ன செய்தார்?
என்ன?
தூண்டாத.